ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அனைத்து தோஷங்களும் தீர்க்கக்கூடிய கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் குருமானக்குடி என்ற ஊரில் இருக்குது. இந்த கோயிலோட பெயர் ஸ்ரீ கண்ணாயிரநாதர் கோவில். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரனாகிய இந்திரனுக்கு இங்கே தான் சாப விமோசனம் கிடைச்சிது. இன்னொரு சிறப்பம்சம், இங்கே ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்துக்கு கீழே நம்ம என்ன ராசியோ அங்கே வந்து பதினோரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானையும் முருகு வளர்கோதை நாயகி தாயாரையும் வழிபட்டு வந்தால் நாற்பத்தெட்டு நாட்குள்ள நம்ம வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து பலிக்குதுன்னு நம்பப்படுது. திருமண தடை இருக்கவங்க அவங்க ஜாதகத்தை கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு அர்ச்சனை செஞ்சுட்டு கோவிலை இருபத்தி ஒரு முறை சுற்றி வலம் வந்து வேண்டிக்கிட்டா சீக்கிரமாக வந்து தடை நீங்கி திருமணம் ஆகுதுன்னு இங்கே சொல்கிறாங்க. கண் பிரச்சனை இருக்கவங்க, தீராத நோய் இருக்கவங்க இங்கே வந்து வழிபட்டால் சீக்கிரமாக சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. நானும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். நீங்களும் டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.